வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கிற இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களை வந்துட்டு மாற்றுப் பணியில் அமர்த்த போகிறாங்க. இதுக்கான கவுன்சிலிங் வந்து நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் உபரி ஆசிரியர்களாக கணக்கிடப்பட்டிருக்காங்க அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உபரியாக இருக்க ஆசிரியர்களை அரசு பள்ளிகளுக்கு மாற்றுப்பணி கொடுத்து வேலைக்கு வந்து அமர்த்த போகிறாங்க. இதுக்கான கவுன்சிலிங் வந்து எப்படி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த டீச்சர்ஸ் லிஸ்ட்டு படி ஒன்றியத்துக்குள்ளே அவங்களுக்கு மாறுதல் பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மாவட்டத்துக்குள்ளே கொடுக்கணும். சப்போஸ் அவங்க ஆசிரியர்கள் விருப்பப்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து கவுன்சிலிங் ட்ரான்ஸ்ஃபர் வந்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எந்தெந்த ஸ்கூலுக்குலாம் அப்பாயின்மெண்ட் பண்ணப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அரசு பள்ளிகள், ஊராட்சி பள்ளிகள், ஒன்றிய பள்ளிகள், நகராட்சி, மாநகராட்சி தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் இந்த உபரி ஆசிரியர்கள் பணியமர்த்தப்படுவாங்க. இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பிடிஎஃப்பில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் நேம், பிளாக் நேம், அடுத்து சம்மந்தப்பட்ட டீச்சர் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் நேமு, அவங்க வந்து ப்ரைமரியில் ஒர்க் பண்ணுறாங்களா அந்த டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த டீச்சர் பேர், அவங்க செகண்ட் கிரேட் டீச்சரான்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த டீச்சரோட எமிஸ் ஐடி, அவங்க என்றைக்கு அப்பாயின்மெண்ட் ஆனாங்க, ப்ரெசன்ட் ஸ்கூலில் என்றைக்கு அப்பாயின்மெண்ட் ஆனாங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த பிடிஎஃப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டோ அதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் மேலே சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் போய்ட்டு உங்களோட மாவட்டோட நேம் வந்து டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் வந்து டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றிய பேர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.